மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் அந்த ஸ்கூல் டாஸ்கில் நம்ம விஷாலும் தர்ஷினியும் வந்து லவ் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கான்செப்டை அவங்க வந்து வேறு லெவலில் பயங்கரமாக வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த டாஸ்க் வந்ததுக்கான மிக முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூலுக்குள்ளே இல்லை, அந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே ஏதாவது ஒரு லவ் கண்டென்ட் வந்துடாதா, இதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு டிஆர்பி பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து யோசித்து கொடுத்த டாஸ்க் தான் அப்படி. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி தான் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா, இவங்க அந்த லாஸ்ட் வீக்கில் பார்த்த அந்த பார்வைகள், அந்த பேச்சுக்கள், அந்த காதல் கடிதங்கள், அந்த நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இவங்களோட மனசில் வந்து அப்படியே வந்து பா அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே பதிஞ்சு போயிட்டனால இன்றைக்கி இது வந்து ஒரு காதலாக உருமாறி இருக்குது. எப்படி வந்து இன்னை இந்த விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற அப்படின்னா, இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த மாதிரி தர்ஷினி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம விஷாலை வந்து கூப்பிட்டு விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடை வந்து ஊட்டி விட்றாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரூல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து இன்னும் பக்கத்து வீட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. ஆண்கள் அணியில் இருக்கிற ஃபுட்டை பார்த்தீங்கன்னா பெண்கள் அணிக்கு வந்து கொடுக்கக்கூடாது. பெண்கள் அணியில் இருக்கக்கூடிய ஃபுட்டை பார்த்தீங்கன்னா ஆண்கள் அணிக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி வந்து பண்ணாங்க அப்படின்னா அது வந்து விதி மீறல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து தர்ஷினி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னை சாரி த தர்ஷிகா தர்ஷிகா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய காதலனுக்கு சாரி தன்னுடைய க்ரஷுக்கு வந்து அழகாக அன்பாக வந்து ஒரு வாய் வந்து சோறு ஊட்டி விட்டாங்க. அதை பிக் பாஸ் வந்து பார்த்துட்டாரு. சும்மாவா இருப்பார் பிக் பாஸ்? இந்த மாதிரி சாப்பாடு ஓட்டுறதுக்கு முன்னாடி தான் பிக் பாஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் பக்கம் வந்து கிளாஸ் எடுத்தார். என்னன்னு கிளாஸ் எடுத்தார் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய யாருமே பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாது, இங்கே வந்து ஒழுக்கமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி, அதே மாதிரி நான் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து சொல்கிறேன் அப்படின்னா அதை வந்து யாரும் கேட்கறதுக்கு கூட தயாராக இல்லை. எல்லோரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுங்கன்னு சொன்னால் நான் அப்போ தான் வந்து சா சாப்பிட போகிறேன், அப்போ தான் பாத்ரூம் போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் கிளம்புறீங்க. இந்த பக்கம் டாஸ்க் நடந்துங்கன்னா அந்த இடத்துல யாரும் வந்து நிற்க மாட்டேங்கிறீங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு சுற்றினுங்கிறீங்க. எப்படியோ வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஓட்டிங்க. ஏதோ வந்து என்ன சொல்கிறது, வர்றீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, ஜாலியாக இருந்துட்டு போயிடுறீங்க. டாஸ்க்கு நான் மட்டும் டாஸ்க்கு பண்ணுறீங்க, ஏதோ கடமைக்கு வந்து பண்ணுறீங்க. நீங்கள் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எதையுமே வந்து பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் பிக் பாஸ் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு வாயை மூடுன்னு அப்போ தான் போயிட்டு வந்து உட்காந்துப்பார். ச கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு, எப்பா இப்போ தாண்டா ஒரு அரு அர்த்தம், சரி அவ தண்ணியை குடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி வாட்டர் can எடுத்து வாயில் வச்சுன்னு பாருன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விதிமீறல் வந்து ஆயிடுச்சு. செம்ம டென்ஷனான நம்ம பிக் பாஸ் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஏன்டா டேய் இம்மா நேரம் பேசியிருந்தேன் நான் ஏன்னா முட்டா போயிலாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கேஸை பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணி விட்டார். கேஸை கட் பண்ணி விட்டு நான் வந்து பல முறை வந்து வார்னிங் பண்ணிட்டேன், இந்த மாதிரி விதிமீறல்கள் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா நேரம் நான் வந்து பாடம் எடுத்துகிட்டு போனேன். அம்மா நேரம் பாடம் எடுத்துகிட்டு போய்ட்டு உங்களுக்கு என்ன அந்த ஆட்ட வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து கட் பண்ணி விட்டார். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து திருந்துமா அப்படின்னா இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்க அப்படின்னா தான் அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக வந்துருக்கும். இதை எப்படியாச்சும் பண்ணி இந்த மாதிரியாச்சும் ஏதாவது ஒன்று பண்ணியாச்சும் அந்த ஷோ வந்து கொஞ்சம் வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேருங்கன்னு சொல்ல தான் நான் வந்து என்ன சொல்கிறது, வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். லாஸ்ட் சீசன் தான் வந்து வேறு லெவல் சீசன். நான் வந்து அதுக்கு முன்னாடி அசீம் சீசன் கூட வந்து பார்த்தேன், அதுவும் வந்து ஃபயர் சீசன் தான். ஆனால் லாஸ்ட் சீசன் இன்னும் ரொம்ப ஃபயராக இருந்தது. நம்மளை வந்து டென்ஷன்லேயே வச்சுருந்தாங்க, ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து டென்ஷன்லேயே வச்சுருந்தாங்க. அந்த புள்ளி கேங் அப்படின்ற அந்த ஒரு புள்ளி கேங்கு அர்ச்சனாவை அடிக்குதாங்க. ஸோ அந்த அடிக்கக்கூடிய அந்த விஷயத்த கடைசி வரைக்குமே நம்மளை வந்து நம்மளை வந்து அப்படி உசுப்பேத்தி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு என்ன தான் நடக்கும், இந்த பொண்ணுங்க வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பிசாசுங்க ராட்சசிங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்கள அப்படியே அந்த கோவத்தில் நம்ம வந்து திட்டுற அளவு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு பக்கம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து இங்கே வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. அது வருமா வராதான்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து ஷோ வந்து ரொம்பவே மந்தமாக ரொம்பவே மந்தமாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.